தன்னுடைய தந்தை துரோணாச்சாரியாரை ஏமாற்றி பாண்டவர்கள் கொன்னதனால அஸ்வத்தாமன் மிகவும் கோபமடைந்தார். அவர் பாண்டவ சேனை மீது மிக பயங்கரமான ஒரு ஆயுதம், அதுக்கு பேரு நாராயண அஸ்திரம் விட்டுவிட்டார். இதற்கு மாற்று உபயம் எதுவுமே கிடையாது. யாருடைய கைகளிலெல்லாம் ஆயுதம் உள்ளது அல்லது யுத்தம் செய்வதற்கு முயற்சி செய்கிறார்களோ அவர்களை பார்த்து அவர்கள் மீது அக்னி மழை பொழியும், அவர்கள் அழிந்து விடுவார்கள். யுத்தம் செய்யணும்னு மனசுல நினைச்சிட்டாலே போதும். ஸ்ரீகிருஷ்ணர் சேனைக்கு அவர்கள் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு அமைதியாக கைகளை கட்டிக்கொண்டு நிற்குமாறு கட்டளையிடுகிறார். மேலும் மனதில் யுத்தம் செய்வதற்கான எண்ணம் கூட வரக்கூடாது. இந்த அம்பு அதையும் கண்டறிந்து அவர்களை அழித்துவிடும் என்று கூறினார். நாராயண அஸ்தம் மெது மெதுவாக தனது நேரம் முடிந்தவன் அமைதியாகிவிட்டது. இந்த விதமாக பாண்டவ சேனை காப்பாற்றப்பட்டனர். இதன் உள்கருத்தை புரிந்திருப்பீர்கள் என நினைக்கிறேன். எல்லா இடங்களிலும் யுத்தம் வெற்றி பெறுவதில்லை. நம் முன்னோர் இருக்கும் கிருமியிடமிருந்து தப்பிக்க கொஞ்ச காலம் அனைத்து வேலைகளையும் விட்டுவிட்டு அமைதியாக கைகளை கட்டிக்கொண்டு மனதில் நல்ல எண்ணம் வைத்து ஓரிடத்தில் அமர்ந்திருப்பவர்கள் பிழைத்து கொள்வார்கள். இப்போ ஊரில் கொரோனா வந்துச்சு, ஏன் ஊரடங்கு போடுறாங்க? அமைதியாக எங்கேயும் சுத்தாமல் இந்த வியாதி அடுத்தடுத்தவங்களுக்கு பரப்பாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் அரசாங்கம் செஞ்சுது. ஆனால் அது மாதிரியே அந்த கிருமி பரவாமல் குறைஞ்சிது. கிருமியை பற்றி எண்ணம் வரக்கூடாது. அது தன்னுடைய நேரம் வரும்பொழுது தானாக மறைந்துவிடும் அல்லது அழிந்துவிடும். இறைவனால் சொல்லப்பட்ட அந்த உபாயம் வீணாகி விடாது. வீட்டில் இருப்போம், நம் வாழ்வு நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க அனைவரும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.